அன்பாலே இணைந்த குமார் பாக்யலட்சுமி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. அன்பாலே இணைந்த குமார் பாக்யலட்சுமி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. இளமை ததும்பும் புன்னகையோடு மலரும் நினைவுகளில் ஈசனருளால் ஆயுள் ஆரோக்கியம் செல்வச் செழிப்புடன் இவர்கள் வாழணும். இளமை ததும்பும் புன்னகையோடு மலரும் நினைவுகளில் ஈசனருளால் ஆயுள் ஆரோக்கியம் செல்வச் செழிப்புடன் இவர்கள் வாழணும். அன்பாலே இணைந்த குமார் பாக்யலட்சுமி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. உள்ளமெங்கும் சந்தோஷம் பொங்க இரு மகாலட்சுமிகளை பெற்ற பெருமை மிக்க தம்பதியர். ஊரார் மெச்சும்படி வாழ்ந்து காட்டிய உண்மை தம்பதியர். உள்ளமெங்கும் சந்தோஷம் பொங்க இரு மகாலட்சுமிகளை பெற்ற பெருமை மிக்க தம்பதியர். ஊரார் மெச்சும்படி வாழ்ந்து காட்டிய உண்மை தம்பதியர். அன்பாலே இணைந்த குமார் பாக்ய லக்ஷ்மி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. எங்க சின்ன அண்ணா அண்ணி முகத்தில் பரவசம் தெரிகிறது. ஏனென்றால் அவர்கள் மாப்பிள்ளை பெண்ணும் சேர்ந்து நடத்திய 60ஆம் கல்யாணம். எங்க சின்ன அண்ணா அண்ணி முகத்தில் பரவசம் தெரிகிறது. ஏனென்றால் அவர்கள் மாப்பிள்ளை பெண்ணும் சேர்ந்து நடத்திய 60ஆம் கல்யாணம். அன்பாலே இணைந்த குமார் பாக்ய லக்ஷ்மி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. ஐயத்துடன் அனைவரும் வியந்து பாராட்டுடன் நடந்த 60ஆம் கல்யாணம் ஒன்றாய் கூடி கொண்டாடி சுற்றத்தாரும் நட்பும் பேசி மகிழ்ந்தோம். ஐயத்துடன் அனைவரும் வியந்து பாராட்டுடன் நடந்த 60ஆம் கல்யாணம் ஒன்றாய் கூடி கொண்டாடி சுற்றத்தாரும் நட்பும் பேசி மகிழ்ந்தோம். அன்பாலே இணைந்த குமார் பாக்யலட்சுமி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. ஓராயிரம் பூக்கள் ஒன்றாய் மலர்ந்தது போல் மகிழ்ச்சி மிக்க தருணம். அவ்வை சொல்லும் முதுமொழிக்கேற்ப பெரியோர்களும் ஆசிகள் வழங்கினரே. ஓராயிரம் பூக்கள் ஒன்றாய் மலர்ந்தது போல் மகிழ்ச்சி மிக்க தருணம். அவ்வை சொல்லும் முதுமொழிக்கேற்ப பெரியோர்களும் ஆசிகள் வழங்கினரே.
அன்பாலே இணைந்த குமார் பாக்கியலட்சுமி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. அகுதென்றாலும் இகுதென்றாலும் எல்லாம் சூப்பர் சூப்பர் தான். அகுதென்றாலும் இகுதென்றாலும் எல்லாம் சூப்பர் சூப்பர் தான். ஜோர் ஜோரு தான், எல்லாம் ஜோர் ஜோரு தான். அன்பாலே இணைந்த குமார் பாக்கியலட்சுமி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. அன்பாலே இணைந்த குமார் பாக்கியலட்சுமி தம்பதியர்க்கு ஆனைமலையில் 60ஆம் கல்யாணம் ஜோராய் நடந்துருச்சு. ஆஹா ஹா ஓஹோ ஓஹோ ஓஹோ, ஆஹா ஓஹோ ஓஹோ ஓஹோ.